إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ويا أيها الذين آمنوا اتقوا الله قولوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதலை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி அவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். நேர்மறையை சொல்லிய கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகவும் நடைமுறை மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். தீயது காரியங்களில் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபித்அத்துகளாகும். ஒவ்வொரு ஃபித்அத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அவருக்கு சகிப்புத்தன்மை அவருக்கு சகிப்புத்தன்மை மிக்க ஆண் குழந்தை இஸ்மாயில் பற்றி நற்செய்தி கூறினோம். அவருடன் உழைக்கும் நில நிலையை அவர் இஸ்மாயில் அடைந்த போது, என் அருமை மகனே, நான் உன்னை அறுப்பது போல் கனவில் கண்டேன். நீ என்னை நீ என்ன கருதுகிறாய் என்பதை சிந்தித்து கூறு என்று இப்ராஹிம் கேட்டார். என் தந்தையே, உங்களுக்கு கட்டளை இடப்பட்டதை செய்யுங்கள். அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளனாக காண்பீர் என்று இஸ்மாயில் பதிலளித்தார். இருவரும் கீழ்ப்படிந்து தமது மகனை அவர் முகம் குப்புற கிடத்திய போது இருவரும் கீழ்ப்படிந்து தமது மகனை அவர் முகம் குப்புற கிடத்திய போது, இப்ராஹிமே, அக்கனவை நீர் உண்மைப்படுத்தி விட்டீர். நம்மை நன்மை செய்வோருக்கு இவ்வாறே நாம் கூலி வழங்குவோம் என்று அவரை அழைத்து கூறினோம். இதுதான் மகத்தான சோதனை. பெரிய பலிப்பிரியாணிய பெரிய பலி பிராணியை அவருக்கு பகரமாக்கினோம். பின்வருவோரில் அவரது புகழை நிலைக்கச் செய்தோம். இப்ராஹிம் மீது சலாம் உண்டாகும். நன்மை செய்வோருக்கு இவ்வாறே கூலி வழங்குவோம். அவர் நம்பிக்கை கொண்ட நமது அடியார்களில் ஒருவர். நபியும் நல்லவருமான இஸ்ஸாக்கையும் பற்றி அவருக்கு நற்செய்தி கூறினோம். அவர் மீதும் இஸ்ஸாக் மீதும் பாக்கியம் செய்தோம். அவ்விருவரின் வழித்தோன்றல்களில் நல்லோரும் உள்ளனர், தெளிவாக தமக்கு தாமே தீங்கு இழைத்தோரும் உள்ளனர். மூசாவுக்கும் ஹாரூனுக்கும் அருள் புரிந்தோம். அவ்விருவரையும் அவர்களது சமூகத்தாரை பெரும் துன்பத்திலிருந்து காப்பாற்றினோம். அவர்களுக்கு உதவினோம். எனவே அவர்களே வெற்றி பெற்றனர். அவ்விருவருக்கும் தெளிவான வேதத்தை வழங்கினோம். அவ்விருவருக்கும் நேரான வழியை காட்டினோம். பின்வருவோரில் அவ்வர் அவ்விருவரின் புகழை நிலைக்கச் செய்தோம். மூசாவின் மீதும் ஹாரூன் மீதும் சலாம் உண்டாகும். நன்மை செய்வோருக்கு இவ்வாறே நாம் கூலி வழங்குவோம். அவ்விருவரும் நம்பிக்கை கொண்ட நமது அடியார்கள். இஸ் இலியாசும் தூதர்களில் ஒருவர். அஞ்ச மாட்டீர்களா? அழகிய படைப்பாளனும் உங்கள் இறைவனும் உங்கள் முன்னோரின் இறைவனுமாகிய அல்லாஹை விட்டுவிட்டு ப அல் எனும் சிலையை பிரார்த்திக்கின்றீர்களா என்று தமது சமுதாயத்தினிடம் அவர் கூறியபோது அவரை அவர்கள் பொய்யரென கருதினர். அவர்கள் நம்மிடம் கொண்டு வரப்படுவார்கள்.
பின் வருவோரில் அவரது புகழை நிலைக்கச் செய்தோம். இலியாசின் மீதும் சலாம் உண்டாகும். நன்மை செய்வோருக்கு இவ்வாறே நாம் கூலி கொடுப்போம். அவர் நம்பிக்கை கொண்ட நமது அடியார்களில் ஒருவர். லூதும் தூதர்களில் ஒருவர். அவரையும் அழிவோருடன் தங்கிவிட்ட கிழவியை தவிர அவரது குடும்பத்தார் அனைவரையும் நாம் கைப்பற்றி காப்பாற்றியதை நினைவூட்டுவீராக. பின்னர் மற்றவர்களை அடியோடு அழித்தோம். காலை நேரத்தில் இரவிலும் அவர்களை கடந்து செல்கின்றீர்கள், விளங்க மாட்டீர்களா? யூனுஸ் தூதர்களில் ஒருவர். நிரப்பப்பட்ட கப்பலை நோக்கி அவர் ஒளிந்தோடிய போது அவர்கள் கப்பலில் இருந்து யாரை வெளியேற்றுவது என்று சீட்டு குலுக்கினர். தோற்று தோற்றவர்களில் அவர் ஆகிவிட்டார். இழிந்தோராக இழிந்தவராக இருக்கும் நிலையில் அவரை மீன் விழுங்கியது. அவர் நம்மை துதிக்காது இருந்திருந்தால் அவர் உயிர்ப்பிக்கப்படும் நாள் வரை அதன் வயிற்றிலேயே தங்கியிருப்பார். அவரை நோயுற்றாக வெட்ட வெளியில் எறிந்தோம். அவர் மீது நிழல் தருவதற்காக கரை கொடியை அவர் மீது நிழல் தருவதற்காக சுரைக்கொடியை முளைக்கச் செய்தோம். அவரை ஒரு லட்சம் அல்லது அதைவிட அதிகமானோருக்கு தூதராக அனுப்பினோம். அவர்கள் நம்பிக்கை கொண்டனர். குறிப்பிட்ட காலம் வரை அவர்களுக்கு வசதிகளை அளித்தோம். உமது இறைவனுக்கு உமது இறைவனுக்கு பெண் குழந்தைகள், இவர்களுக்கு ஆண் குழந்தைகளா என்று இவர்களிடம் கேட்பீராக. வானவர்களை நாம் பெண்களாக வானவர்களை நாம் பெண்களாக படைக்கும் போது அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்களா? சதக்கல்லாஹுல் அலீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹு ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்லி மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மின் மிர் ரசூலிஹி வகாலு சமீஹினா வஅத்தஅனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹத லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவ இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களில் எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாததை எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என்றும் கூறுகின்றனர். சதக்கல்லாஹு அலீம். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். ஓதுங்க. காலையிலும் மாலையிலும் காலையிலும் நேர இரவுலையும் ஓதுங்க. அல்லாஹ் உங்களுக்கு பாதுகாப்பு அளிப்பான். அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓதுங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா அலி முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா அலி முஹம்மது கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் நன்மையை ஏவி தீமையை தடுங்க. இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கண்டிப்பாக கொடுங்க. சேமித்து வைக்கலாம், ஆனால் சேமிப்பு உங்களுக்கு பலனளி பலனளிக்கிறதா என்று ஒரு முறை உலகத்தில் உள்ள பணக்காரர்களை பார்க்கவும். எந்த ஒரு பணமும் யாருக்கும் உபயோகம் ஆகாது. உங்களுக்கு தேவையானது போக மீதி உள்ளதை பணம் மட்டுமல்ல, உடைகளும் தான், உணவும் தான். ஆகையால் நீங்கள் அனைவரும் ஒருவரைக்கொருவர் சார்ந்து இருக்கிறீர்கள். ஆகையால் நீங்கள் அனைவருமே ஒற்றுமையுடன் வாழ்ந்து அல்லாஹ்விடம் நட்பெயரை பெற்றுக்கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் செய்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அல்லா ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிர்தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. My personal. அஸ்ஸலாமு அலைக்கும். அலைக்கும் சலாம். சாரி கவனிங்க, சாரியெல்லாம் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இன்ஷா அல்லாஹ் நல்லபடியாக இருங்க. ஓகே, பிரச்சனை இல்லை. எதுவாக இருந்தாலும் கடந்து போகும், அனைத்தும் மாறும் இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க. தொழுகை மூலமும் பொறுமை மூலமும் அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க.